இலங்கையின் வடகிழக்கு கரையில் அமைந்துள்ள திருகோணமலையானது அழகும் வரலாறும் கலாச்சாரமும் நிறைந்த ஒரு இடமாகும். பல நூற்றாண்டுகளாக Tamil மக்களின் வாழ்க்கையையும் கலாச்சாரத்தையும் தாங்கி நிற்கின்ற ஓரிடமாகும். ஆனால் கடந்த சில வருடங்களாக பார்த்தோம்னு சொன்னா அந்த நிலத்துல அந்த மண்ணில புதிதாக முளைத்த சிலைகளின் வழியே அந்த மண்ணின் வரலாற்றை மாற்றி அமைக்க அல்லது அந்த மண்ணின் வரலாற்றை எழுதுவதற்கு ஒரு சிலர் முயற்சிகள் செய்து வருகிறார்கள். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க திருகோணமலை மண்ணில் புதிதாக முளைத்த சிலைகளின் பின்னால் மறைந்திருக்கின்ற வரலாறுகளை வந்து பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. 2005ஆம் ஆண்டு மே மாசம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு திருகோணமலை நகர சபைக்கு சொந்தமான ஒரு இடத்துல 12 அடி உயர புத்தர் சிலை ஒன்று அமைக்கப்படுகின்றது. இரவோடு இரவாக அந்த இடத்தில் அந்த புத்தர் சிலையானது அமைக்கப்பட்டது. அதிகாலை நேரம் மொத்த நகரத்தையுமே அந்த புத்தர் சிலையானது அதிர வைக்கின்றது. இந்த விடயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து Tamil மக்கள் பல ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்கிறார்கள். அந்த விடயமானது மேலும் கடுமை அடைகின்றது. இது ஒரு தனிப்பட்ட சம்பவமானு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல. இந்த புத்தர் சிலை நிறுவலுக்கு பின்னால பார்த்தோம்னு சொன்னா பல தசாப்தங்களாக நீளுகின்ற அரசியல், மக்கள் தொகை மாற்றம், நில உரிமை, குடியேற்ற கொள்கைகள் போன்ற பல விஷயங்கள் வந்து பின்னுக்கு இருக்கின்றது. அதாவது இந்த புத்தர் சிலை நிறுவலுக்கு பின்னால இவ்வளவு விடயங்கள் வந்து மறைமுகமாக இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் Tamil மற்றும் முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதிகள் கூட அந்த கிராமவாசிகள், அந்த ஊர் மக்களின் எதிர்ப்பை மீறி அந்த இடங்களில் இற்ற வரைக்கும் புத்தர் சிலைகள், பௌத்த விகாரைகள் வந்து தொடர்ந்து நிறுவப்பட்டு வருகின்றன. அமைதி, வேளாண்மை மேம்பாடு, நீர்ப்பாசன திட்டங்கள் போன்ற பெயர்களின் கீழே 1948க்கு பிறகு வடகிழக்கில் பெரிய அளவிலான குடியேற்ற திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பெரிய அளவிலான குடியேற்ற திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதால அந்த பகுதியின் இன அமைப்புகள் வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. 1827ஆம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா திருகோணமலையில் சகோதர மொழி பேசுகின்ற மக்களின் எண்ணிக்கை பார்த்தோம்னு சொன்னா ஒரு வீதத்துக்கும் குறைவாகவே இருந்திருக்கின்றன. ஆனா 1981ஆம் ஆண்டுல பார்த்தோம்னு சொன்னா இந்த வீதமானது 33 வீதத்துக்கும் அதிக அளவிலாக அதிகரித்து சென்றிருக்கிறது. அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னா இந்த வருடங்களுக்குள்ள பல Tamil கிராமங்கள், பல பாரம்பரிய Tamil கிராமங்கள் பேர் மாற்றப்பட்டிருக்கின்றன. பெரிய அளவில் வந்து அந்த Tamil கிராமங்கள் வந்து மாற்றங்களை சந்திச்சிருக்கின்றன. பல வருட காலமாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த புத்தர் சிலை வைக்கிறது, இந்த விகாரைகள் கட்டுறதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு பொதுவான ஒரு முறை ஒன்று இருக்குது. அந்த பொதுவான முறை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா முதல்ல வந்து ஒரு புத்தர் சிலை ஒன்று நிறுவப்படும். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த புத்தர் சிலைக்கு பக்கத்துல ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்படும். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த புத்தர் சிலை அந்த விகாரைக்கு பக்கத்துல வந்து ஒரு சில சிங்கள குடும்பங்கள் வந்து குடியேற்றப்படுவார்கள். அதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த பகுதியானது ஒரு சிங்கள கிராமமாக மாறுகின்றது. இது வந்து வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பல இடங்களை வந்து இதே மாதிரியான முறையில வந்து குடியேற்றங்கள் வந்து நடைபெற்றிருக்கின்றது இலங்கையில, குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா வடக்கு கிழக்கு பகுதியில. இந்த வீடியோல வந்து நான் சொல்ற விஷயங்களை வச்சுக்கொண்டு நான் வந்து எந்த மதத்துக்கோ அல்லது எந்த இனத்துக்கோ வந்து எதிரானவன் என்று சொல்லி யாரும் நினைக்க வேணாம். இலங்கையில வடக்கு கிழக்கு பகுதிகளில் மதங்களை வைத்துக்கொண்டு நடக்கின்ற ஒரு அரசியல் விளையாட்டை தான் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இதுல ஏதாவது பிழை இருக்குன்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. கடந்த சில வருடங்களாக பார்த்தோம்னு சொன்னா சில அரசியல் கட்சிகளும் பௌத்த மத குருக்களும் இணைஞ்சு தமிழர் பகுதிகளில், அதாவது குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்களை அமர்த்த வேண்டும் என்று சொல்லி அவங்க பொது வழியில ஓப்பனாவே கதைச்ச சில விஷயங்களை வந்து நாங்க சில செய்தித்தளங்கள் ஊடாக பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இந்த வீடியோவானது எந்த இனத்தையும் குறையாக சொல்றதுக்கோ அல்லது எந்த மதத்தையும் பிழையாக சொல்றதுக்கோ இல்லை. திருகோணமலையின் வரலாறு மற்றும் திருகோணமலையில் புதிதாக அமைக்கப்படுகின்ற சிலைகளுக்கு பின்னால மறைந்திருக்கின்ற அரசியல், மக்கள் தொகை மாற்றம், நில உரிமை போராட்டம் ஆகிய விடயங்களை வந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்ன்றதுக்கான இந்த வீடியோ. இந்த வீடியோல வந்து நான் எந்த இன மதங்களுக்கு இடையில வந்து பிளவுகளை ஏற்படுத்துறதுக்கோ அல்லது எந்த இன மதங்களுக்கு இடையில வந்து பிரச்சனையை தோன்றதுக்கோ இந்த வீடியோ இல்லை. இந்த சிலைகள் நிறுவுறதுக்கு பின்னால இருக்கிற எங்களுடைய நிலத்தின் வரலாறுகள், எங்களுடைய நிலத்தின் அடிப்படை பிரச்சனைகளை வந்து நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டும்ன்றதுக்கான இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நான் ஏதாவது பிள்ளையா சொல்லியிருந்தா அது என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.